அனைத்து தரப்பு மக்களும் நான் சொல்கின்றேன், இந்த திமுக மீண்டும் ஆட்சிக்கு வந்தா வரப்போறது கிடையாது. அப்படி தப்பி தவறியதால் மீண்டும் வந்தா உங்கள் பிள்ளைகள், உங்கள் பேர பிள்ளைகள், இளைஞர்கள் நினைச்சு பாருங்க. இன்னைக்கு தமிழ்நாட்டுல 1,30,00,000 இளைஞர்களுக்கு, படித்த இளைஞர்களுக்கு வேலை இல்லாம சுத்திட்டு இருக்கிறான். அவனுக்கு வேலை இல்லாத காரணத்தால் தான் அவன் என்ன பண்றான்? கட்டிங் ஏதோ போட்டு தண்ணி அடிக்கிறான், அப்புறம் போதை கஞ்சா ஏதோ போட்டு அப்படியே போறான். அவனுக்கு மட்டும் வேலை கொடுத்தீங்கன்னா அவன் மட்டும் வேலையை பார்த்துட்டு போறான். ஆனா இங்க 1,30,00,000 படித்த இளைஞர்களுக்கு தமிழ்நாட்டுல வேலை இல்லை. காரணம் யாரு? முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின், மு.க. ஸ்டாலின் தான் நேரடி காரணம், நேரடி காரணம். இந்த மாவட்டத்தில் தொழிற்சாலை இருக்கு. இந்த தொழிற்சாலையில நீங்க போய் வேலை கேட்டா கொடுக்கறாங்களா? அந்த பக்கம் கூட விட மாட்டானுங்க உங்களை. பக்கம் கூட போக முடியல உங்களால. ஏன்? ஏன்னா தமிழ்நாட்டுல சட்டம் கிடையாது. ஆந்திராவில சட்டம் இருக்கிறது, கர்நாடகாவில சட்டம் இருக்கிறது. என்ன சட்டம்? அங்கே இருக்கின்ற தொழிற்சாலைகள், தனியார் தொழிற்சாலைகளில் 75 விழுக்காடு வேலை வாய்ப்பு உள்ளூர் இளைஞர்களுக்கு கொடுக்க வேண்டும் என்ற சட்டம் இருக்கிறது. ஆனால் கேடு கெட்ட திமுக ஆட்சி 4.5 ஆண்டுகள் ஆண்டும் இந்த சட்டத்தை கொண்டு வர அவர்களுக்கு துப்பு கிடையாது. இப்பு துப்பு. ஆனால் தேர்தல் அறிக்கையில வரிசையா நாங்க 301 வாக்குறுதி 301, தமிழ்நாட்டில் நாங்கள் வெற்றி பெற்றால் தனியார் நிறுவனங்களில் 75 விழுக்காடு வேலை வாய்ப்பை தன் உள்ளூர் இளைஞர்கள் கொடுப்போம். என்னய்யா, யாரையா ஏமாத்துறீங்க? யாரையா ஏமாத்துறீங்க? நிச்சயமா மக்கள் ஏமாற போறது கிடையாது. நானா இங்க இருக்கின்ற தெளிவா இருக்கிறாங்க, தெளிவா இருக்கிறாங்க. எனக்கு ஒரே ஒரு ஆசை, வருகின்ற சட்டமன்ற தேர்தலில் திமுக எதிர்கட்சியா கூட வரக்கூடாது. அதை நீங்கள் உறுதி செய்யுங்கள். ஏன்னா இவங்க நாசப்பட்டு கொள்ளடிச்சு கொள்ளையோ கொள்ளையடிச்சது போதும், வீட்டுக்கு அனுப்புங்கள், போதும் யா. திமுகவுக்கு முற்றுப்புள்ளி, திமுக ஆட்சிக்கு முற்றுப்புள்ளி. நிச்சயமாக நீங்கள் தமிழக மக்கள் எல்லோரும் சேர்ந்து நீங்கள் வைக்க வேண்டும். இந்த முடிவை நீங்கள் எடுங்கள். நிச்சயமாக நல்ல மாற்றங்களை கொண்டு வருவோம். எங்களுக்கு வாய்ப்பு தாருங்கள். இந்த செய்தியை எல்லாத்துக்கிட்டும் சொல்லுங்க. குறிப்பாக என் தம்பிகளும் என் தங்கைகளும் என் சகோதரிகள் வீடு வீடா, தெரு தெருவா, வீதி வீதியா, கிராம கிராமமா, நகரமா சொல்லி இந்த செய்தியெல்லாம் சொல்லி ஒரு மாற்றத்தை நிச்சயமாக நாம் சேர்ந்து உருவாக்குவோம். அதற்காகத்தான் இந்த நடைபயணத்தை நான் மேற்கொண்டிருக்கின்றேன். 100 நாள் நடைபயணம் தமிழ்நாடு முழுவதும் சென்று மக்களை சந்தித்து நீங்கள் இந்த திராவிட மாடல் திமுக மாடலை நீங்கள் வீட்டுக்கு அனுப்புங்கள், நிரந்தரமா அனுப்புங்கள் என்று இந்த செய்தி சொல்வதற்காகத்தான் இந்த நடைபயணத்தை நான் மேற்கொண்டிருக்கின்றேன். என்னுடைய நோக்கம் வருகின்ற தலைமுறைகளை பாதுகாக்க வேண்டும், காப்பாற்ற வேண்டும் என்று என்னுடைய கடமையா நான் பார்க்கின்றேன். அதற்காகத்தான் இந்த நடைபயணம். இங்கே கொட்டும் மழையையும் பொருட்படுத்தாமல் இவ்வளவு எழுச்சியோடு என்னை அன்போடு வரவேற்று இந்த நடைபயணத்திலே நீங்கள் கலந்து கொண்டிருக்கின்ற என் தம்பிகளுக்கும் என் தங்கைகளுக்கும் அண்ணன்மார்கள், தாய்மார்கள் அத்தனை பேருக்கும் என் நன்றியை தெரிவித்து இந்த அடுத்தது நான் இப்போ ஊத்தங்கரை போயிட்டு இருக்கேன். அங்க அடுத்த ப்ரோக்ராம் அங்க மழை, அங்கேயும் நல்லா மழை பெஞ்சிட்டு இருக்குது. இதெல்லாம் இந்த செய்தியெல்லாம் உள்வாங்கி நிச்சயமாக வருகின்ற தேர்தலில் ஒரு மிகப்பெரிய புரட்சி தமிழ்நாட்டில் நடக்க வேண்டும். அமைதி புரட்சி. குறிப்பாக இளைஞர்கள் அனைவரும் சேர்ந்து, தாய்மார்கள் அனைவரும் சேர்ந்து, விவசாயிகள் அனைவரும் சேர்ந்து, பெற்றோர்கள் அனைவரும் சேர்ந்து ஒரு மிகப்பெரிய புரட்சியை நடத்துங்கள். திமுகவுக்கு எதிரான இந்த புரட்சியை நீங்கள் திமுக ஆட்சியை அகற்றி நம்ம நல்ல ஆட்சியை நாம் எல்லோரும் சேர்ந்து அமைப்போம், அமைப்போம் என்று அந்த உறுதியோடு நம் உரிமைகளை நாம் மீட்டெடுப்போம், உரிமைகளை மீட்டெடுப்போம். நன்றி.